Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி தமிழ்நாடு அருகே இருப்பதால் தமிழ்நாடு முழுவதும் நமக்கு கனமழை, மிதமான மழை, லேசான மழை இந்த மாதிரி வானிலை தான் இருக்கும். சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில இடங்களில் மிதமான வெப்பநிலை காணப்படும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நாம் இந்த மழையை எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். தென் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிதமான மழை பெய்யும். இதே போல் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் மத்திய மாவட்டங்களான திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் இதே போல் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இதே போல் வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் நமக்கு சில இடங்களில் மட்டும் மிதமான மழை அல்லது சாரல் மழை காணப்படும். அதாவது அக்டோபர் ஆறாம் தேதியிலேருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி இந்த மாதிரியான வானிலை இருக்கும். அக்டோபர் பத்தாம் தேதி வங்கக்கடலில் மறுபடியும் ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. இதனால் தமிழ்நாடு முழுவதும் மறுபடியும் கனமழை முதல் மிதமான மழை வரை பெய்ய ஆரம்பிச்சிரும். அப்போது சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை, மிக கனமழையும் பெய்யும். அது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன். இதன் பிறகு வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினேழாம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் பெய்ய தொடங்கிரும். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். அதாவது சென்னை முதல் கடலூர் வரை உள்ள மாவட்டங்களில் தீவிர நிகழ்வு காரணமாக கனமழை முதல் மிக கனமழை பெய்யும். இது இந்த நவம்பர் மாதங்கள் மற்றும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த இடைப்பட்ட காலங்கள் முழுவதும் நமக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இதே போல் மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை காலங்களில் கனமழை இருக்கும். தென் மாவட்டங்களிலும் சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.